இதுக்கு அடுத்து நடக்கிற சில அடையாளங்களை ஆண்டவர் சொல்றார். வாசிங்க. ஓசியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க. ஓசியா 12:1 வாசிங்க.
எப்ராயிம் காற்றை மேய்ந்து
எப்ராயிம் காற்றை மேய்ந்து
கொண்டற் காற்றை பின்தொடருகிறான்.
கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான்.
அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி அசிரியரோட உடன்படிக்கை பண்ணுகிறான். எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது.
இந்த வசனத்தை நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. எதனாலன்னு கேட்டால், இந்த வசனம் நம்முடைய காலத்தில், நம்ம காலத்தில், நம்ம கண்ணுக்கு முன்னாடி இந்த 21 22 2021 22 இந்த வசனங்கள் நிறைவேறியது. இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க. எப்ராயிம் காற்றை மேய்ந்து கொண்டற்காற்றை பின்தொடர்கிறான் அப்படின்னு. காற்றை மேய்ந்து கொண்டற்காற்றை பின்தொடர்கிறான். அது என்ன காற்றை மேய்ந்து? காற்றை மேய்தல்னா என்ன? நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் இருக்குது இல்லையா? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்துகிறார். அப்போ அந்த மேய்தல் என்றால் என்ன? நமக்கு ஆகாரம் அல்லது நமக்கு போஜனம் அல்லது நம்முடைய சர்வைவல், நமக்கு தேவையானது தான் அது. இப்போ இந்த இடத்துல வசனம் சொல்லுது, எப்ராயிம் காற்றை மேய்ந்து கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான். கடைசி காலத்தில் எப்ராயிம் காற்றை மேய்வான்னு இருக்கு. காற்றை மேய்தல் என்றால் என்ன? இப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொன்று டாப் பிஸ்னஸாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் பசுமை புரட்சி, ஒரு காலத்தில் தொழில் புரட்சி, இப்படிலாம் இருந்துச்சு. இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், முழுக்க முழுக்க காற்றை அடிப்படையை கொண்டது தான் உலகம். இப்போ காற்று தான் நம்பர் 1 பிஸ்னஸ். காற்று தான் இன்னைக்கு உலகத்தை பிடித்து வைத்திருக்கிறது. காற்று யார் கண்ட்ரோலில் இருக்குதோ அவன் கண்ட்ரோலில் தான் உலகம் இருக்குன்னு அர்த்தம். எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அத்தனையும் காற்றை நம்பி தான் இருக்கிறது. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற செல்ஃபோன், நீங்கள் கால் பண்ணுறீங்க, இந்த கால் இன்னொருத்தருக்கு போகுது, அவர் வெளிநாட்டில் இருக்கிறார். உங்கள் கையில் இருக்கிற அந்த சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட், அவர் கையில் இருக்கிற சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட், இது நீங்கள் போட்ட உடனே அவருக்கு கனெக்ட் ஆகுது. நீங்கள் பேசுகிறீங்க, அவர் பேசுறது உங்களுக்கு கேட்குது. வீடியோ காலில் பார்க்குறீங்க, அந்த ரியல் டைமில் பார்க்குறீங்க, உட்காந்துருக்கும் போது அங்கே நடக்கிறத அப்படியே பார்க்குறீங்க. இது எப்படி நடக்குது? இதெல்லாம் எதில் ட்ராவல் ஆகுது? உங்களுடைய கால் எதில் ட்ராவல் ஆகுது? உங்கள் டேட்டா எதில் ட்ராவல் ஆகுது? முழுக்க முழுக்க எல்லாம் எதில் தான் போகுது? காற்றில் போகுது. ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் கிடையாது. எல்லாம் கம்பி உள்ள தந்தி முறை. நம்ம வீட்டில் வந்து செல்ஃபோன், ஒரு டெலிஃபோன் இருக்கும், அது ஒயர் இருக்கும், அது வீட்டில் கனெக்ட் ஆகிருக்கும். அந்த ஒயர் ரோட்டில் இருக்கிற ஒரு பெரிய பாக்ஸில் கனெக்ட் ஆகிருக்கும். அந்த பாக்ஸு பெரிய இதில் கனெக்ட் ஆகிருக்கும். அது அப்படியே போகும், கம்பி உள்ள தந்தி முறை. இப்போ அப்படி இல்லை, கம்பி இல்லா தந்தி முறை. இப்போ முழுக்க முழுக்க எல்லாமே வைஃபை, இன்டர்நெட், சேட்டிலைட், ப்ளூடூத் எல்லாம் சொல்கிறீங்க. அத்தனையும் எதை பேஸ் பண்ணி தான் இருக்குது?
காற்றை நம்பி தான் இருக்கிறது. கடைசி காலத்தில் காற்றை மேய்ந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? காற்றை நம்பி தான் உங்கள் சர்வைவல் இருக்கும். இன்னைக்கு காற்று தான் நம்பர் 1 பிஸ்னஸாக இருக்குது. இன்னைக்கு நீங்கள் வச்சிருக்கிற டிவி, சேட்டிலைட் டிவி காற்றை நம்பி இருக்கு. செல்போன் காற்றை நம்பி இருக்கு. வைஃபை இன்டர்நெட் காற்றை நம்பி இருக்கு. ஏடிஎம் மிஷின் காற்றை நம்பி இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஆன்லைன் அத்தனையும் காற்றை. இப்போ பாருங்கள், கொரோனாவில் என்ன நடந்துச்சு? எல்லாமே ஆன்லைன். சாப்பாடு ஆன்லைன், உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் ஆன்லைன், உங்களுடைய work from home online, அத்தனையும் ஆன்லைன். இந்த ஆன்லைன்னாலே காற்று தான், காற்றை பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ இப்போ முழுக்க முழுக்க காற்றை நம்பி இருக்கிற காலம், காற்றை மேய்ந்து. ஸோ இந்த காற்றை வைத்திருக்கிறவ இன்னைக்கு யாரு? டெலிகம்யூனிகேஷனோ அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ யார் இன்னைக்கு மொத்தமாக வச்சிருக்கிறானோ அவன் தான் உலகத்துக்கு நம்பர் 1ல இருக்கிறான். ஒரு காலத்தில் கம்ப்யூட்டருடைய அதிபதியாக இருந்த நம்ம மைக்ரோசாஃப்ட் ஓனர் பில்கேட்ஸ், அவர் உலகத்தின் நம்பர் 1 பணக்காரராக இருந்தார். அதுக்கப்புறம் மெக்சிகோவுடைய டெலிகம்யூனிகேஷன் அதனுடைய ஓனர் உலகத்தின் நம்பர் 1 பணக்காரர் ஆனார். இப்போ எல்லாம் பாருங்க, இந்த டெலிகம்யூனிகேஷன் இந்த காற்றை நம்பி இருக்கிற ஆள் தான் நம்பர் 1, இவங்க தான் இருப்பாங்க. கர்த்தர் சொன்னபடி காற்றை மேய்கிற காலம் வந்துருச்சு. இதுலயே இன்னொரு அர்த்தம் இருக்கு. காற்றை மேய்ந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த புல்லு மேயறது அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படியே அது உள்ளதெல்லாம் படிப்பாங்க. இப்போ நீங்கள் வச்சிருக்கிற உங்களுடைய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய எல்லா தகவல் மையமும் யாரோ ஒருத்தரால் படிக்கப்படுகிறது. நீங்கள் அனுப்புகிற எதுவும் உங்களுடைய பிரைவசி கிடையாது. இது இன்னொருத்தருக்கு போகும்போது அது படிக்கப்படும். நீங்கள் அனுப்புறது படிக்கப்படும். அது வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், அல்லது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அல்லது நீங்கள் அனுப்புறது ட்விட்டராக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு ஹப் இருக்குது. அங்கே போயிட்டு தான் போகும். அவங்கக்கிட்ட ஒரு காப்பி இருக்கும். அந்த காப்பியை அவங்க வச்சுருப்பாங்க. அந்த காப்பியை அவங்க படிப்பாங்க. அவங்க படிச்சுட்டு இதெல்லாம் சாத்தியமாங்க, நிஜமாக நீங்கள் சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கணக்கின்படி இந்தியாவில் மட்டுமே 300 சென்டர்ஸ், கால் சென்டர்ஸ் இருக்குது. அதாவது உங்களுடைய எஸ்எம்எஸ்ஸு, உங்களுடைய கால்ஸு, இதை எல்லாத்தையும் கண்காணிக்கிறது. கண்காணிக்கணும் என்னென்னா அதை அவங்க படிப்பாங்க. நீங்கள் சில இடங்களுக்கு போகும்போது பார்த்துருப்பீங்க, உங்கள் செல்ஃபோன் நம்பரை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. சம்பந்தம் இல்லாத இடத்துல கேட்பான். அதான் ரொம்ப முக்கியம். KFCயில் போய் சாப்பிட போனீங்கன்னா செல்ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு கேட்பான். நீங்கள் எங்கேயாவது ஒரு மருந்து கடையில் போய் மருந்து வாங்க போனீங்கன்னா, இப்போ டெலிகம்யூனிகேஷன் வேறு, மொபைலை பேஸ் பண்ணி நீங்கள் ஏதோ பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் நம்பரை கேட்டால் நியாயம். நீங்கள் போய் மருந்து வாங்க போவீங்க, சார் உங்கள் நம்பர் என்ன?
பீஸா வாங்க போவீங்க, உங்கள் நம்பர் என்ன? நீங்கள் எல்லாம் மளிகை கடையில் போய் மளிகை சாமான் வாங்கினோன்னு உங்கள் நம்பர், ஏன் நம்பர் கேட்குறான், நம்பருக்கு என்ன? உடனே அவங்க சொல்லுவாங்க, இல்லை சார் உங்களுக்கு ஏதாவது ஆஃபர் வந்தால் நாங்கள் அனுப்புறதுக்கு நாங்கள் அது, இதுக்கு பேர் தான் டேட்டா கலெக்ஷன். டேட்டா கலெக்ட் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கால் சென்டர்ஸ்க்கு அதை வந்து செல் பண்ணுவாங்க. அந்த கால் சென்டர்காரங்க, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அனுப்புகிற ஒரு Message இருக்குது, அதில் வந்து நீங்கள் இப்போது இந்த ஏரியாவிலேருந்து ஒரு Message அனுப்புகிறீங்க, எனக்கு வந்து ஒரு நல்ல ஷர்ட் வேணும், ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஏரோ ஷர்ட் வேணும், லூயிஸ் ஃபிலிப்பி வேணும், ஏதோ ஒன்று சொல்கிறீங்க. உங்கள் நண்பருக்கு அனுப்புகிறீங்க, வேறு யாருக்கு இல்லை, உங்கள் ஃப்ரெண்டுக்கு அனுப்புகிறீங்க. அது போன உடனே ஒரு 2-3 தடவை நீங்கள் கேட்டு அனுப்பி பாருங்கள். அதுக்கு பிறகு உங்கள் மொபைலுக்கோ ஃபேஸ்புக்குக்கோ உங்கள் யூடியூப்லேயோ உங்களுடைய சேனல்லையோ ஒரு விளம்பரம் ஒன்று வரும், இந்த இடத்துல இந்த சட்டை கிடைக்கும்னு. நீங்கள் அதை பார்த்த உடனே ஆச்சரியப்படுவீங்க, இதைத்தான் நான் தேடிக்கிட்டே இருந்தேன், கரெக்டாக கிடச்சிச்சு அப்படிம்பீங்க. எப்படி உங்களுக்கு தேவையானது எல்லாமே உங்கள் முன்னாடி வருது? இப்போ நீங்கள் ஒரு தடவை சர்ச் பண்ணி பாருங்கள், ஜபத்தோட்ட ஜெயகீதங்கள்னு சும்மா யூடியூப்பில் ஒரு தடவை போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை தடவை போனாலும் ஜபத்தோட ஜெயகீதங்களை பற்றின ஒரு விஷயம் வந்துன்னே இருக்கும். ஏன்னா நீங்கள் தேடுறீங்கன்றதை அவன் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டான், உங்கள் டேட்டா அவங்ககிட்ட இருக்கு. அப்போ எப்படி இது வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க உங்களது எல்லாமே அவங்க படிக்கிறாங்க. நீங்கள் உள்ளே போன உடனே நீங்கள் என்னென்ன விரும்புவீங்க, ஏன்னா உங்களோட விருப்பத்தை அவன் கண்டுபிடிக்கிறான், அவன் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறான். இவ்வளோத்தையும் பண்ணுறானே, அப்போ உங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கிற Message எல்லாம் அவன் படிப்பானா மாட்டானா? அத்தனையும் படிக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் பர்மிஷனும் கொடுத்துருக்கிறீங்க, அதான் ரொம்ப முக்கியம். அதாவது பர்மிஷன் என்பது ஒரு ஐவாஷ், அது வந்து லீகலி, அதனால் அவங்க பர்மிஷன் கேட்குறான். நீங்களும் ஃபோன் வாங்கின புதுசில் முதல் 3 கேள்வி கேட்பாங்க ஃபோன் ஆன் பண்ணும் போது. அது என்ன கேள்விலாம் நம்ம படிக்க மாட்டோம், இமிடியேட்டாக ஓகே கொடுத்துட்டு போயிட்டோம். Terms and conditions, I agree. என்ன அக்ரி அதெல்லாம் தெரியாது, அக்ரி. ஏன்னா ஃபோன் ஆன் ஆகணும். இப்போ 50,000 ரூபா போட்டு ஃபோனை வாங்கியிருக்கிறோம், ஆன் ஆகாட்டி எப்படி ஆன் ஆகி ஆகணும். என்ன அக்ரி? நாங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சுப்போம், உங்கள் ஃபோனில் வரக்கூடிய கான்டாக்ட்ஸ், இமெயில், அதில் வரக்கூடிய Message எல்லாம் எங்ககிட்ட இருக்கும். Okay agree. அதான் எங்களுடைய தேர்ட் பார்ட்டிஸ் ஆப்ஷனல், அவங்களுக்கெல்லாம் நாங்கள் கொடுப்போம். அக்ரி, யாருக்கு வேணாலும் கொடுத்துக்கோ, நீ ஆனானா சரி. எல்லாத்தையும் சொல்கிறோம், எல்லாத்தையும் டேட்டா க்ளவுடில் நாங்கள் வச்சுருப்போம், உங்களுக்கு எப்போ வேணுமோ எங்ககிட்ட வந்து வாங்கிக்கிங்க. ஓகே, முதல்ல ஆன் ஆயிடு. இப்போ நாம் அனுப்புகிற ஒவ்வொரு Message, ஒவ்வொரு வீடியோ, அனுப்பக்கூடியதான ஒவ்வொரு இமேஜஸ், ஃபோட்டோஸ் அத்தனையும் நீங்கள் டெலீட் பண்ணாலும் அவர்கள்ட்ட இருக்கும், அவங்கக்கிட்ட இருக்கும். நீங்கள் பெரிய அறிவாளித்தனம் என்னென்னா, நம்ம டெலீட் பண்ணிட்டு அவங்களுக்கு delete, delete for everyone, delete for everyone இல்லை, delete for both of you. அவங்ககிட்ட ஒரு காப்பி கண்டிப்பாக இருக்கும்.
ஒருவேளை ஏதோ ஒரு இன்வெஸ்டிகேஷன் தேவைன்னு சொன்னால் உங்களுடைய டேட்டாஸை டவுன்லோட் பண்ணுறதுக்கு அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. இதெல்லாம் காற்றை மேய்தல், கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான். அந்த வசனம் அப்படியே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. காற்றை மேய்ந்து கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான். கொண்டற் காற்றுனா என்ன? The wind from east. ஆங்கிலத்தில் பாருங்க, கிழக்கிலிருந்து வீற்றும் காற்று. பெரிய ஆச்சரியம். ஒருவேளை இதை தான் இருக்கணும்னு நான் நம்புறேன். என்னன்னா 4G வரைக்கும் மேற்கிலிருந்து வந்த காற்று. இந்த காற்றுக்கு வந்து பைபிளில் சில அடையாளங்கள் இருக்கு. உதாரணமாக தானியேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். தானியேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
தானியேல் சொன்னது, ராத்திரி காலத்தில் எனக்கு உண்டான தரிசனத்திலே நான் கண்டது என்னவென்றால், இதோ வானத்தின் 4 காற்றுகளும்
நாலு காற்றுகளும்
பெரிய சமுத்திரத்தின் மேல் அடித்தது.
நாலு காற்றுகளும் பெரிய சமுத்திரத்தின் மேல் அடித்தது. அப்ப நாலு பக்கத்துல இருந்து நாலு மிருகம் எழும்பி வந்ததுன்னு இருக்கு. இந்த மிருகம் வரத்துக்கும் காத்து வரத்துக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. இது ஒரு ஆவிக்குரிய அர்த்தம் இருக்கு. இப்போ நம்ம அங்க போல. இந்த காத்து வரக்கூடிய டைரக்ஷன், ஒவ்வொரு டைரக்ஷன்ல தான் ஒரு காத்து வருது. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் தாட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்க வசனம் சொல்லுது, ஓசியாவில் 12:2-1 the wind from east, கொண்டர் காற்று, கடைசி காலத்தில் கிழக்கிலிருந்து ஒரு காற்று வரும், அந்த காற்றை அவன் பின்தொடருவான்னு இருக்கு. காற்றை மேய்ந்து கொண்டர் காற்றை பின்தொடருகிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ கடைசி காலத்தில் இது வரைக்கும் உங்களுடைய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த இதுக்கெல்லாம் யூஸ் பண்ண 2G 3G 4G வரைக்கும் எங்கேருந்துன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரம் வெஸ்ட், மேற்கிலிருந்து வந்தது. ஆனால் 5G இருக்குது பார்த்தீங்களா? இந்த 5G இதையும் தாண்டியாச்சு. இப்போ ஜப்பானில் 6G வருது. இந்த 6G எல்லாமே விண்ட் ஃப்ரம் ஈஸ்ட், கிழக்கில் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ இதைத்தான் டோட்டல் வேர்ல்டும் இப்போ யூஸ் பண்ண போகுது. இப்போ 5Gயாக மாறுது எல்லாம். ஒருவேளை கொண்டற்காற்றை பின்தொடர்கிறான் அப்படிங்கிறதுக்கு எது வார்த்தையாக இருக்கும், அடையாளமாக இருக்கலாம்னா, இப்போ இந்த டெக்னாலஜி முழுக்க ஈஸ்ட்லேருந்து வருது. இது வரைக்கும் வந்ததெல்லாம் வெஸ்ட் 4G வரைக்கும், 5Gயும் 6Gயும் ஈஸ்ட். இப்போ ஈஸ்ட்லேருந்து வரக்கூடிய இந்த டெக்னாலஜியை தான் டோட்டலாக கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்களாமா. அதை தான் இப்போ ஒரு ரூமர், ஒரு வதந்தி என்ன சொல்லுது, இந்த 5Gயை சைனா கொண்டு வந்துருச்சு. 5G வந்து சைனாவுடைய டெக்னாலஜி, ஹுவே நிறுவனத்தை சார்ந்தது. ஸோ கொண்டு வந்த உடனே சைனா வேர்ல்டை ரூல் பண்ண பார்க்குது. அதுக்கு சைனா நிறைய வேலைகளை செய்யுது. அப்போ என்ன சொல்கிறான், சைனா மேற்கொள்ளாமல் இருப்பதற்காக இந்த கொரோனாவை பயன்படுத்தி சைனாவை கார்னர் பண்ணி 5Gயை வெஸ்ட் எடுக்க பார்க்குது.
அவங்க கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்கன்னு ஒரு ரூமர் இருக்கு. ஒருவேளை அது உண்மையாக இருக்குமானால் இந்த வசனத்தின்படி எப்ராயிம் கொண்டற்காற்றை, இந்த விண்ட் ஃப்ரம் ஈஸ்ட் பின் தொடருகிறான், அதை பிடிக்க பார்க்கறான்னு அர்த்தம். இப்போ அதான் நடக்க தொடங்கி இருக்கு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி காற்று நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. செல்ஃபோனோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமோ காற்றை நம்பி இருக்கு. இப்போ நீங்கள் நான் இந்த மாதிரி வைஃபை யூஸ் பண்ண மாட்டேன், நான் வந்து செல்ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன், டெக்னாலஜி யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்காது, உங்கள் பிள்ளைக்கு பாடம் கிடைக்காது, நீங்கள் ட்ராவல் பண்ண முடியாது, உங்கள் பணத்தை நீங்கள் பேங்க்லேருந்து எடுக்க முடியாது. 90% நீங்கள் ஸ்தம்பித்து போவீர்கள். ஏன்னா நம்மளுடைய 90% வாழ்க்கை காற்றை அடிப்படையாய் கொண்டதாய் மாறிவிட்டது. நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, நீங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாம் காற்றை நம்பி இருக்கு. நாம் யூஸ் பண்ணுற ஒரே காற்று சுவாசம், ஆக்சிஜன். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிற அத்தனை காற்று தான் நமக்கு இப்போ தேவையாக இருக்கிறது. 12:1 ஓசியாவின் புஸ்தகம், கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான் எப்ராயிம் காற்றை மேய்ந்து. கடைசி காலத்தில் இந்த காற்று நம்மளை கண்ட்ரோல் பண்ண பார்க்குது. தயவு செய்து கேர்ஃபுல்லாக இருங்க. நான் எப்பவும் சொல்கிறேன், ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், செல்ஃபோனை எதுக்கு யூஸ் பண்ணணுமோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. சில ஆட்கள் செல்ஃபோனில் எல்லாத்தையும் அனுப்புறது, அத்தனையும் மொத்தத்தையும் உட்காந்து செல்ஃபோனெல்லாம் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பேசுகிறான். பேசி ஃபோனு சூடாகி காது சூடாகி மண்டை சூடாகிது. எதுக்கு அப்படி பேசுவிய? ஒரு அர்ஜென்ட்டுக்கு பேசுறதுக்கு தான் ஃபோன். செல்ஃபோன் வழியாக உங்களுடைய மொத்த இன்ஃபர்மேஷன்ஸ் அனுப்புறது, செல்ஃபோன் வழியாக தேவையில்லாத விஷயங்கள் வீடியோஸ் அனுப்புறது. எத்தனை பேருடைய வாழ்க்கை நாசமாக போச்சு. கடைசி காலத்தில் திமோத்தி புஸ்தகம் சொல்லுது, கடைசி காலத்தில் மனுஷர் தற்பிரியராய் இருப்பார்னு வசனம் சொல்லுது. திமோத்தியின் புஸ்தகம் 2 திமோத்தின்னு நினைக்கிறேன், வசனம் சொல்லுது, கடைசி காலத்தில் மனுஷன் தற்பிரியனாய் இருப்பான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தற்பிரியருக்கு எது மிக முக்கியமான அடையாளம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எபிரேயர்கள் மன்னிக்கணும், 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள் வாசிங்க.
மேலும் கடைசி நாட்களில்
மேலும் கடைசி நாட்களில்
கொடிய காலங்கள் வருமென்று அறிவாயாக.
கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக.
எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும்.
எப்படி எனில், ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? முதல்ல என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் என்ன? தற்பிரியம். தற்பிரியங்கிறதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் என்ன தெரியுமா? செல்ஃபி. செல்ஃபி தான் இருக்கிறதுலே நம்பர் 1 தற்பிரியம். அந்த முகத்தை அதுக்கு அதுவே பார்க்கறதுல அவ்வளோ இஷ்டம். அதுவும் கோணல் மாணலாக பார்க்கறதுல அவ்வளோ இஷ்டம்.
நேராக வச்சு இங்குங்கிறது, எல்லாத்தையும் பார்க்கறது. ஒரு நாளைக்கு 100 ஃபோட்டோ எடுக்கிறது. எதுக்கு எடுப்பிய? அந்த காலத்தில் தெரியாமல் சும்மா, அவன் உண்மை இல்லை, சும்மா சொல்லி வச்சான் ஃபோட்டோ எடுத்தால் ஆயுசு போயிடும்னு. இப்போ உண்மையிலேயே ஃபோட்டோ எடுத்தால் ஆயுசு போகுது. எங்கே போகுது? ரயில்வே ட்ராக் பக்கத்தில் இருந்துக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறான், செல்ஃபி. ட்ரெயினை அடித்து தூக்கிட்டு போயிடுது. தற்பிரியம். அந்த 2 தீமோத்தேயுவில் இருக்கக்கூடிய 3:1-2 ஃபஸ்ட்டு இருக்கிறதுலே நம்பர் 1 எது தெரியுமா? அதுக்கு நல்ல அடையாளம் உங்களுக்கு என்ன வேணும்னா, ஒன்று செல்ஃபி, இன்னொன்று பியூட்டி பார்லர். ரெண்டும் போய் பாருங்க, எக்கச்சக்கமாக இருக்கும். கடைசி காலத்தில் தற்பிரியம். நமக்கு இவ்வளோதான் ஆயிப்போச்சு, எப்படியாவது சரி பண்ணி முகத்தை பார்க்கணும். பேஸ்மெண்ட்டு போடுறது, சிமெண்ட்டு போடுறது, தூக்கி நிறுத்துறது, அன்னதான் பண்ணாலும் 4 மணி நேரத்தில் இறங்கிடுது, சாரம் கட்டி இறங்கி கீழே. தற்பிரியம் கடைசி காலத்தில். நீங்கள் இவ்வளவும் எங்கே கொண்டு போய் ஸ்டோர் பண்ணுறீங்க தெரியுமா? யாரோ ஒருத்தருடைய வெப்சைட்டில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, யாரோ ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு இருக்கிறீங்க. எத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கை நாசமாக போச்சு. நம்பி ஃப்ரெண்டுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன்னு சொல்லி அனுப்பி அவனுங்க தலையை மட்டும் வச்சுக்கிட்டு உடம்ப அருவருப்பாக மாற்றி அதை சகிக்க முடியாமல் எத்தனை பிள்ளை சூசைட் பண்ணி செத்து போச்சு. இவ்வளவு சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஏதோ குடும்பத்தோடு நின்று ஒரு ஃபங்க்ஷனில் ஃபோட்டோ எடுத்திய நியாயம். ஒரு நாளைக்கு 100 ஃபோட்டோ, அதில் வேற ஸ்டேட்டஸில் போடுறது, நாங்கள் புறப்பட்டு ஊருக்கு போய் கொண்டிருக்கிறோம். யாருக்கு போடுறிய? திருடனுக்கா? சரி, இவங்க வீட்டில் இல்லை போல, நம்ம போயிட்டு வருவோம். சாப்பிட்டா ஸ்டேட்டஸ், படுத்தா ஸ்டேட்டஸ், தூங்குனா ஸ்டேட்டஸ், நிமிந்தா ஸ்டேட்டஸ். அவனே சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு KFCயில் மொத்தத்தையும் வாங்கி ஃபோட்டோ எடுத்து அனுப்புறது. நாங்கள் we are in KFC. மறுநாள் பாருங்க, உங்களுக்கு வைத்த வலி. நீங்கள் யார் மேலே பழிய போறீங்க? KFC மேலே போடுறீங்க. நேற்று சாப்பிட்டது ஒன்றும் சரியில்லை, இல்லை ஸ்டேட்டஸில் அவன் வயிறு எரிஞ்சிருக்கான், எப்படி திங்குது பாருங்க. எது எதுக்கு ஃபோனை யூஸ் பண்ணுமோ அதை அதுக்கு யூஸ் பண்ணுங்க, தேவையானதுக்கு யூஸ் பண்ணுங்க. ஃபோனை வேணான்னு சொல்லலை. அதாவது ஒரு காலத்தில் ஃபோனே வேணான்னு சொன்னோம். வேற வழி இல்லாமல் இந்த ஆன்லைன்னு ஒன்று கொண்டாந்து, பல பிள்ளைகளுக்கு பாடம்னு ஒன்று கொண்டாந்து, ஆன்லைன் கிளாஸ்னு ஒன்று கொண்டாந்து, அவனும் படிக்கல, அதுவும் சொல்லிக் கொடுக்கல, அது வேற விஷயம். அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி உட்காந்தாங்க, இவங்க படித்த மாதிரி உட்காந்தான், அவ்வளோதான். நாங்களும் ஆன்லைனில் பார்த்துட்டோம்ல, எங்கள் வீட்லேயும் 8 மணிக்கு கிளாஸ்னால் 7:45 வரைக்கும் தூங்குறான். குடு குடு குடுன்னு ஏறி வந்து வெறும் யூனிஃபார்ம் சட்டையை மட்டும் போட்டு உட்காந்துருக்கான், கீழே வேற ஒன்று இருக்குது. ஏன்னா ஆன்லைனில் தெரிய போகிறதில்ல, இவ்வளோ தானே தெரிய போகுது. என்னடா தம்பி இப்படி பண்ணுறேன்னு திரும்பி பார்த்தா அந்த அம்மா நைட்டி போட்டு டவலை மேலே போட்டு டீச்சர் உட்காந்துருக்கு.
அப்புறம் எப்படி நம்ம யாரை ஃபோனு வேணானமோ இப்போ நம்மளே கடைசியாக என்ன செஞ்சிட்டோம், போய் ஃபோனை வாங்கி கொடுத்துட்டோம். தயவு செய்து அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்க. தேவையானதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் எங்கேயோ ஸ்டோர் ஆகுது, யாருக்கிட்டேயோ ஸ்டோர் ஆகுது. அது வந்து எப்படி போகணும் உங்களுக்கு தெரியாது. அது தவறாக போச்சுன்னா கஷ்டம். போன பிறகு வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. கர்த்தர் பார்த்துக்கொள்வார், உண்மை. அதுக்கப்புறம் கர்த்தர் பார்த்துக்கொள்வார், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஏன் அந்த அளவுக்கு போகணும்? தேவையான அளவுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க, மற்றதை எடுத்து கொஞ்சம் ஓர வச்சிருங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.